ஹாய், இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன லைவ் போட்டு தூங்கிட்டியா? இல்லை, தூங்கலை. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இன்னைக்கு ஃபிக்ஸ் வந்துடுச்சு, அதை படுத்திருக்கேன். சாப்பிட்டாச்சா அண்ணா? இனிய இரவு வணக்கம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Sikandar Basheer hi. Pizza yes. Like and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்ப்பா? கன்னியாகுமரி மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா அண்ணா ரெண்டு பேரும்? ஆத்திப்பன் அண்ணாவும் சிக்கந்தர் பசீர்.
எனக்கு ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரவு உணவு என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க இருக்கும்? நான் சாப்பிட்டேன். நீ பேசுகிறது உனக்கு கேட்குதா? எனக்கு கேட்கல. கேட்கும். ரொம்ப சவுண்டாக பேசலைன்னா கம்மியாக தான் பேசுகிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இரவு உணவு என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஏன் அண்ணா சிரிக்கிறீர்கள்? சிக்கந்த பசீர். Thank you so much. சைபால் இது வெடிப்பு, கால் வெடிப்புக்கு ரொம்ப பெஸ்ட்டு மருந்தாக சொன்னாங்க. முகம் ஒரே கருப்பாக தெரிகிறது, முகம் தெரியவில்லை. ஆமாம், லைட் அணைச்சா மாதிரி முகம் என்ன வெள்ளையாவா தெரியும்? அல்லது மைக் இல்லையா? இல்லை. அவங்க பாட்டி தூங்குனதும் நம்ம வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடணுங்க. அதில் இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் நேரமே படுத்துட்டோம். வெடிப்புன்னா ரொம்ப ஹீட்டுங்க. அது வந்து கால் வெடிப்பு இருக்குது, அதுக்காண்டி. என்ன சாப்பிட்டீங்க மணிகண்டன் ப்ரோ? ஆத்தியப்பனா என்ன சாப்பிட்டீங்க? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்னா? கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அண்ணா. நீங்கள் எந்த ஊர்? பிரியாணி ஓகே.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய், லைக் போட்டாச்சு. Thank you so much. என்ன சாப்பிட்டீங்க சிவன் சக்தி? நாங்கள் மயிலாடி வந்திருக்கிறோம். அங்கே வந்து கோயில் வேலை பார்த்திருக்கிறோம். ஓகே அண்ணா, ஓகே. என்ன சாப்பிட்டீங்க மணிகண்டன் அண்ணா? சிவன் சக்தி என்ன சாப்பிட்டீங்க? புரோட்டா பருப்பு கறி. ஏதோ காம்பினேஷனே சரியில்லாமல் இருக்கு. எனக்கு நாகர்கோயிலுக்கு எங்கே போகணுன்னா அப்புதப்பாண்டி அந்த ஏரியா. மலேசியாவில் அப்படித்தான். ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் குழந்தை ஒன்றும் பார்க்கல. இருட்டாக இருக்கா? அப்புறம் பாட்டி தூங்கிட்டு படுத்துட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் லைட்டு போடக்கூடாது. மார்னிங் லைவில் லைட்டு போட்டு தானே இது பண்ணுறேன். நைட் ஆனால் கொஞ்சம் இப்படி தான். இவ்வளோ நேரம் உடம்பு சரியில்லை தான் படுத்திருந்தேன். ஹாய் தங்கை, டிஃபன் சாப்பிட்டியாம்மா? நாலாவது அண்ணன். Thank you Anna, thank you so much. என்ன சாப்பிட்டீங்க?
இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Thank you so much. Okay அண்ணா, சாப்பிடுங்கள். என்ன உணவு இரவு? இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Good night. எனக்கு உடம்பு சரியில்லை கணேசண்ணா. எனக்கு இன்னைக்கு ஈவினிங் ஃபிக்ஸ் வந்துடுச்சு. கொஞ்சம் உடம்புக்கு கழியாமல் ஆயிடுச்சு. ஓகேவா? அதனால தான். சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? கணேசண்ணா, என்ன சாப்பிட்டீங்க? ஸ்ட்ரெஸ் ஓவர்னா எப்படி தான் ப்ராப்ளம். எஸ், ஓவர் ஸ்ட்ரெஸ். என்ன பண்ணுறது? கண்ட்ரோல் பண்ண முடியாட்டா அப்படி தான் இருக்கும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். இரவு உணவு என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
So just relax and take rest. Okay, good night. Hospital போகணும். மண்டே போல் போய் ஹாஸ்பிட்டல் மெடிசன் வாங்கணும்னு நினச்சிருக்கு. ஒருவேளை அட்மிட் ஏதாவது ஆக்குனாங்கன்னா அட்மிட் ஆகணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. கடவுள் எப்படி வச்சிருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? ஓடிட்டீங்களா? நிறைய பேரை காணல, சங்கத்தை காணலை, தென்காசி செல்வானா காணல, அது கம்பன் நாகர்கோவில் காணல, நிறைய பேர்லாம் வரல. பார்த்திபன் காணும். தமிழ் பாய்ஸ் காணல. Welcome our channel. எல்லாரும் எப்படி இருக்கீர்கள்? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது இருக்கிறீர்கள்? ஆ சரி சரி. ஆ சரி, தூங்குங்க. ம் சரி. காலத்தே தூங்கலல்ல பாட்டி, தூங்குங்க. நானும் தூங்குறேன்னா. சரி.
Mahima cutie Prabhu, hi, welcome over my channel. Like பண்ணு. சாப்பிட்டாச்சா? நேற்று எங்கே போன? லைவுக்கு வரல. என்ன சாப்பிட்டீங்க cutie Prabhu? Like and subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க. நலமாடா தங்கப்பிள்ளை? இல்லை, எனக்கு கொஞ்சம் உடம்பு இஷ்யூ, ஹெல்த் இஷ்யூ ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எனக்கு ஒரே பல்லு வலி. எனக்கு ஐயோ தலை வலிக்குது, பல்லு வலிக்குது. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
இனிய இரவு வணக்கம். Welcome our my channel.